யார் நீ? எங்கிருந்து வந்திருக்க? இந்த காயம் எப்படி ஆச்சு? ஆமா, என்ன ஆச்சு?
நானும் என் நண்பனும் வீரமுத்திர போட்டியில இங்க கலந்துக்க வந்தோம். எங்களுக்கு அதுக்கு தகுதி இல்லாததுனால சின்ன பொய் சொன்னோம். அதுக்கு அவங்க எங்களை கைது பண்ண பார்த்தாங்க.
ஐயோ,
நான் தப்பிச்சு வந்துட்டேன். ஆனா என் நண்பன் மட்டும் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டான்.
உன் நண்பனை நீ மறந்துரு.
ஆ சாமி,
சமுத்ராவை பத்தி உங்களுக்கு தெரியாது. தப்பு பண்ணவன சமுத்ரா சாகடிக்காம விடமாட்டா.
அது என்ன சாமி?
சமுத்ரா ஒரு விடை தெரியாத புதிர். அகங்காரம் அவளுக்கு அலங்காரம். 200 வருஷமா சந்திரதேச ராஜ்யத்தை ஆட்சி செஞ்சுட்டு வர சமுத்ரா அழியாத அழகு, மாறாத இளமையோட சாவையே ஜெயிச்சு 9 ராஜ்யங்களையும் தன் கைப்பிடியில வச்சு ஆட்சி பண்ணிக்கிட்டு வரா. மகாராணி சமுத்ரா சாவை எப்படி ஜெயிச்சாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல எத்தனையோ பேர் தங்கள் உயிரையே விட்டுட்டாங்க. தலைமுறைகள் மாறினாலும் எந்த தலைமுறையை சேர்ந்தவங்களாலும்